Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். நம்ம Lucky Silk எங்க இருக்குன்னா கோயம்புத்தூர்ல லொக்கேட்டா இருக்கு. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கும் டவுனுகளுக்கும் சென்ட்ரல் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டா இருக்கு. சரி, Lucky Silk அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கே தெரியும், எல்லாமே ஆஃபர் தான். ஆஃபர் மேலே ஆஃபர் எப்பொழுதுமே கொடுத்துட்டே இருப்போம். எல்லாமே உங்க சப்போர்ட் மட்டும்தான். உங்க சப்போர்ட் இல்லைன்னா கண்டிப்பாக என்னால் இந்த அளவுக்கு ஆஃபர்ஸ் கொடுக்க முடியாது. கண்டிப்பாக மேலும் மேலும் எனக்கு வந்து இன்னும் நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. இனி என்னால் எவ்வளோக்குள்ள சீப்பாக கொடுக்க முடியுமோ, குவாலிட்டி ரொம்ப நல்லா கொடுக்க முடியுமோ, கண்டிப்பாக உங்களுக்கு நான் கொடுத்துட்டே இருப்பேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கலெக்ஷனில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா சில்க்கும் நம்ம பார்க்க போகிறோம். அது போக சாஃப்ட் சில்கில் வந்து பார்த்தீங்கன்னா வைர ஊசி 1000 புட்டம் நிறைய பேர் திருப்பி ரிப்பீட் கேட்டே இருந்தீங்க, ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். இப்போ அந்த சாரியும் கொஞ்சம் வந்திருக்கு. அதையுமே ரெண்டுமே சேர்ந்து உங்களுக்கு நான் போட்டு தரேன். 695 தான் போட்டு தரேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் வச்சு டக்கு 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 டக்குன்னு எல்லாமே புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோல போய் ஒவ்வொரு சாரியும் நம்ம டான் டான் பார்த்தலாம். இது ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்னைக்கு உங்களுக்கு யூஸ் இல்லைனாலும் கண்டிப்பாக ஒரு நாள் யூஸ் இருக்கும். ஏன்னா நான் போடுற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் வீடியோ தான். மேக்ஸிமம் 100க்கு 99% ஆஃபர் வீடியோ தான் போடுவேன். அதனால கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். எப்படி ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா டவுட்னா மேலே தான் என்னோட வாட்ஸ்அப் நம்பர், ஜிபே நம்பர்லாம் கொடுத்துருக்கேன். வீடியோ பார்த்துட்டே இருங்க. எந்த சாரி வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிவிடுங்க. அவைலபிளான்னு கேளுங்க. அவைலபிளாக அங்கே பதில் வந்துச்சு அப்படின்னா கீழே என்னோட ஜிபே நம்பர்ல இருக்கு, அந்த அமௌண்ட் பே பண்ணிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிவிட்டுருங்க. உங்க அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு அவ்வளோதான். பக்காவாக போட்டுருங்க. ஒரு 3 to 4 டேஸில் உங்கள் வீட்டுக்கு கொரியர் வந்துடும். எஸ்டி கொரியரில் தான் போடுவோம், அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. இப்போ வாங்க வெளியில் போகிற சரி நம்ம டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். இந்த ஃபர்ஸ்ட் சாரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு, ஐஸ்வர்யா பட்டுல ஒரு அழகான ஒரு கலெக்ஷன். பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. நீங்க மார்க்கெட்ல எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு கலெக்ஷன் தான் உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். ஜஸ்ட் 695 கொண்டு வந்திருக்கோம். ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அவ்வளவு அழகா இருக்கும். எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். அவ்வளவு அழகான ஒரு பேட்டர்னு. இங்க பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு பர்பிள் கலரு. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. கண்டிப்பா இந்த சாரி நீங்க மிஸ் பண்ணினீங்கன்னா கண்டிப்பா ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். 1450 அந்த வித்த சாரி இப்போ நம்ம ஆஃபர்ல வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 695 தான் கொடுத்துட்டு இருக்கோம். வீடியோ அப்லோட் ஆனோடனே கண்டிப்பா நீங்க ஷாப்புக்கு வந்தாலும் டைரக்டா கிடைக்கும். அப்படி இல்லைனாலும் நீங்க வீடியோல நீங்க ஆன்லைன்ல புக் பண்றதால கிடைக்கும். ஆனா கொஞ்சம் டிலே ஆச்சுனாலும் கண்டிப்பா சாரி அவைலபிள் கிடைக்காது. ஏன்னா ஒவ்வொரு பீஸ்லயுமே வந்து பாத்தீங்கன்னா இப்போ ரெண்டு ரெண்டு பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்கு. அதுதான் உங்களுக்கு சொல்றேன். பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு டிசைனும் அந்த பல்லு அந்த பேட்டர்னே பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு ஜக்கார்டு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. அதனால சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கு பாக்கிறதுக்கு. ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு லுக் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும். அடுத்தது பாருங்க ஒரு அழகான ஒரு ஸ்கை ப்ளூ கலரு. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்பவே சூப்பரா இருக்குமா. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர்ல ஒரு அழகான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. பல்லு டிசைனு இதுவுமே பாக்குறதுக்கு ரொம்பவே கியூட்டா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இப்ப அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு எல்லோ கலரு பாருங்க, எப்படி கியூட்டான ஒரு கலர் பாருங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு எல்லோ கலர், ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர்ல உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான ஒரு கிரீன் கலர் பார்டர்ல கொடுத்துருக்கு. ரொம்பவே அழகான ஒரு கலர் காம்பினேஷன் இது. வித்தியாசமான ஒரு டிசைனே சொல்லலாம், அவ்வளவு அழகா இருக்கும். கவனிக்கோங்க. இப்ப அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு கலர். இங்க பாருங்க, எவ்வளவு அழகான ஒரு பர்பிள் கலருக்கு ஒரு மயில் கழுத்து கலர்ல கொடுத்துருக்காங்கம்மா. ஸோ அழகான ஒரு பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ்னா நம்ம லக்கி சில்க்ஸோட கலெக்ஷன் தான். எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க சாரி. கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் வச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்பவே அழகா இருக்கும். அடுத்து பாருங்க, ஒரு பிங்க் கலரு. அதுக்கு பாருங்க, அழகான ஒரு கிரீன் கலர்ல முந்தானி எவ்வளவு அழகா இருப்பாருங்க. அழகான ஒரு பிங்க் கலருக்கு ஒரு ஃபுல்லாமே மீனா புட்டா கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் நீங்க மிஸ் பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பா ஃபீல் பண்ணுவீங்க. ஜஸ்ட் ரேட் வந்து பாத்தீங்கன்னா 695 ரூபாங்கிறது ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு ரேட்டுன்னே சொல்லலாம். இவ்வளவு பெஸ்ட் பிரைஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க எங்கேயுமே வாங்க முடியாது. அதுக்கு நான் 100% ஷூரா என்னால சொல்ல முடியும். இப்ப பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. முந்தானி மீனா முந்தானி பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான மீனா புட்டால கொடுத்து குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரீமியம் குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சாஃப்டான ஒரு மெட்டீரியல்ல ஐஸ்வர்யா சில்க்னா இந்த குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல நீங்க எங்கேயுமே வாங்குறது ரொம்பவே கஷ்டம். அது நம்ம ஷாப்ல மட்டும் தான் உங்களுக்கு இந்த அளவுக்கு வாங்க முடியும். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஒவ்வொரு டிசைனும் ஒவ்வொரு பேட்டர்னும் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு எல்லாமே உங்களுக்காக வெறும் 695 தான். அதுவும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஐஸ்வர்யா பட்டு எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் வந்து பாத்தீங்கன்னா இதை பொறுத்தவரை நான் ஃப்ரீ பண்ணி கொடுத்துறேன். அந்த 1000 புட்டாக்கு மட்டும் தான் உங்களுக்கு ஷிப்பிங் வரும். இங்க பாருங்க, இது ஒண்ணு பாருங்க, இது ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது ஒண்ணு அது ஒண்ணு எடுக்கும் பட்சத்துல உங்களுக்கு வந்து ஷிப்பிங் வந்து ஃப்ரீ பண்ணிடுவேன். இங்க பாருங்க, 1000 புட்டா மட்டும் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா ஷிப்பிங் வரும். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒரு அழகான ஒரு எல்லோ கலரு, ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் முந்தானியோட கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு கியூட்டான ஒரு டிசைன் சொல்லலாம், அவ்வளவு அழகா இருக்கும். இப்ப அடுத்தது நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1000 புட்டா அண்ட் வைர ஊசி சாரி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க, அந்த சாரியும் கேட்டுட்டு இருந்தீங்க. ஆனா இந்த சாரி நிறைய பேர் எனக்கு வந்து வாட்ஸ்அப்ல அனுப்பிட்டே இருந்தீங்க. அதனால உங்களுக்கு ஐஸ்வர்யா சில்க் போட்டுருச்சு. இப்ப அடுத்தது 1000 புட்டா அப்புறம் வந்து வைர ஊசி தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோ அந்த சாரி ஒண்ணா நம்ம பார்த்தலாம். இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் கலரு ஒரு அழகான ஒரு பெஸ்ட் கலரு. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு பார்டர்ல ஒரு நல்ல ஒரு ரெயின் டிராப் டிசைன்ல 1000 புட்டா பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. பல்லு பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு பல்லு, செம்ம அழகான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம், அவ்வளவு அழகா இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு ஏலக்காய் கலரு எவ்வளவு கியூட்டா கொடுத்துருக்காங்க பாருங்க. ஏன்னா மோஸ்ட் இது எல்லாருமே வாங்கிட்டு திருப்பி நிறைய பேர் ரிப்பீட் கேட்டே இருந்தீங்க. இப்ப அதுக்காக தான் உங்களுக்கு வந்து நான் இந்த சாரி திருப்பி கொண்டு வந்திருக்கேன் கஷ்டப்பட்டு. திருப்பி இன்னொரு டைம் வருமானு கேட்டீங்கன்னா 100% ஷூரா சொல்றோமா, கண்டிப்பா வராது. இன்னையோட அந்த சாரி வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். அந்த ஆஃபர்ல எல்லாமே காலி ஆயிருச்சு. இங்க பாருங்க, அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு வயலட் கலரு. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. பார்டர் பாருங்க, டிசைன்ஸ் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. இது வந்து பாத்தீங்கன்னா பார்டர், இது ஃபுல்லாமே ரெயின் டிராப் டிசைன்ல கொடுத்துருக்காங்க 1000 புட்டால. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு பல்லு கொடுத்துருக்காங்க. செம்ம கியூட்டான ஒரு அழகான ஒரு சாரினே சொல்லலாம். அடுத்தது பாருங்க, ஒரு ஆஷ் கலரு.
அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பெரிய பார்டர்ல கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருப்பாங்க சாரி. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. அதுக்கு முந்தானி வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு மயில் கழுத்து கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. இந்த கலருமே பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஏலக்காய் கலரு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. எல்லா பார்டருமே வந்து பாத்தீங்கன்னா பெரிய பார்டர் வருது. அழகான ஒரு 1 இன்ச்சு பார்டர் வருது, ஒரு ஜான் அளவுக்கு பார்டர் வருது 10 இன்ச்சுல. மேல வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு குட்டி பார்டர் கொடுத்துருக்காங்க. முந்தானி வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிங்க் கலர்ல, பிளவுஸுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, எல்லாத்துக்கும் ஃபேவரட்டான ஒரு கலரு. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மெரூன் கலரு. மெரூன் வித் ஒரு அழகான ஒரு கோல்டன் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கலர்னே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. செம கியூட்டான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. அடுத்து காமிக்கிறோம் பாருங்க, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டிஃப்ரெண்ட் கிரீன் கலர்ல நம்ம பார்க்க போறோம். இந்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. செம அழகான ஒரு வித்தியாசமான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு சட்னி கலரு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பார்டர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ வித்தியாசமான ஒரு டிசைனு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு கிரீன் கலர்ல வைரோசி மாடலு பாருங்க. அடுத்தது பாருங்க, சூப்பரான ஒரு வைரோசி மாடல்ல ஃபுல்லாமே கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே கொடி டிசைன்ல ஒரு அழகான கான்ட்ராஸ்ட் முந்தானியோட பல்லுவோட பார்டரோட கொடுத்துருக்காங்க. முந்தானியும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு சாரி. இப்போ அடுத்தது பாருங்க, அழகான சாண்டில் கலரு. ஸோ பார்த்த உடனே ஒரு அழகான ஒரு பிடிக்கக்கூடிய கலர் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ஒண்ணுதான். அதுல இங்க பாருங்க, இது ஒண்ணு இருக்கு. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த டிசைனே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு யூனிக்கா கொடுத்துருக்காங்க சாஃப்ட் சில்க்ல. இது ஃபுல்லாமே சாஃப்ட் சில்க் தாமா, மடமடப்புங்கிறது சுத்தமாவே இருக்காது. அதையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். இது எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹேண்ட்லூம் சாஃப்ட் சில்க் ஸ்டைல தான் எல்லாமே கொடுத்துருக்கோம். இதோட ஒரிஜினல் பிரைஸ் கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 1850 ரூபா, 1900 அந்த ரேஞ்ச் வரும். ஆனா நம்ம ரேட் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். Lucky Silks பொறுத்த வரையும் எல்லாமே ஆஃபர் தான் கொடுத்துட்டு இருப்போம். அதே மாதிரி இதுவுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். அதனால கண்டிப்பா மிஸ் பண்ணிட வேண்டாம். எல்லாமே ஒன் பை ஒன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே ஓப்பன் பண்ணி தான் காமிச்சிட்டு இருக்கேன் எல்லாமே டோட்டலா. அடுத்து பாருங்க, ஒரு அழகான ஒரு ஏலக்காய் கிரீன் மாதிரி ஒரு கிரீன் கலருக்கு அழகான ஒரு டிசைனு. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு கலரு. இங்க பாருங்க எப்படி செம்ம கியூட்டான ஒரு டிசைன் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பார்டர் டிசைன் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. அந்த 1000 புட்டாவுமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு சூப்பரா இருக்கும். இது எல்லாமே வந்து வைர ஊசி மாடல்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா இதை பார்த்துட்டு நிறைய பேர் நம்ம ஷாப்புக்கு வந்தாங்க. ஆனா அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா சாரீஸ் அவைலபிள் இல்ல. இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 பீஸ் என் கையில அவைலபிள் இருக்கு. அதனால கண்டிப்பா நீங்க வீடியோ பார்த்த உடனே வந்தாலும் சரி, இல்ல ஷார்ட்ஸ் பார்த்த உடனே அந்த டைம்ல வந்தீங்கனாலும் கண்டிப்பா உங்களுக்கு இந்த வைர ஊசி மாடல் உங்களுக்கு கிடைக்கும். ஒன் டே ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த சாரீ கிடைக்காது. அதையும் உங்கள்ட்ட ஓப்பனா சொல்லிடுறேன். ஏன்னா இந்த சாரிக்கு அவ்வளவு ஒரு டிமாண்ட் இருக்கு. இப்ப அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. கிரீனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பார்டர், ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பார்டர்னு சொல்லலாம். அவ்வளவு அழகா இருக்கும். இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இப்ப அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க.
இந்தா, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கிரீன் கலரு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிங்க் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ வித்தியாசமான ஒரு காம்பினேஷன், வித்தியாசமான ஒரு கலர்ல கொடுத்துருக்காங்க. செம சூப்பரா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு டிசைனு பாருங்க. அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. இது ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்க. இது பர்பிள் கலரு. இங்க பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. சாரீஸ் ரொம்பவே அழகான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலர் காம்பினேஷன்ல செம்ம வித்தியாசமான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இது காமிக்கோங்க. இப்ப அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு வயலட் கலரு. இங்க பாருங்க, Pepsi blue colour sorry. Pepsi ப்ளூக்கு அழகான ஒரு பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். அவ்வளவு அழகா இருக்கு. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, லைட் கலரு. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு டார்க் கலர்ல பல்லு கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலருமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு சூப்பரா இருக்கும். சாரீஸ் எல்லாமே எல்லாமே வந்து பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. எந்த கலெக்ஷனுமே உங்களுக்கு வந்து குறை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான கொடுத்துருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு மெரூன் கலருக்கு ஒரு சூப்பரான ஒரு கிரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அழகான ஒரு கோல்டன் கலருமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முந்தானி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு வெறும் 695 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா மிஸ் பண்ணிட வேண்டாம். இதுக்கு வந்து கண்டிப்பா ஷிப்பிங் வரும். நீங்க ரெண்டு சேரீ எடுக்கும் பட்சத்துல ஷிப்பிங் நான் ஃப்ரீ பண்ணி கொடுத்துறேன். இங்க பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இந்த வைர ஊசி பொறுத்த வரையும் அந்த ஐஸ்வர்யா சில்க் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுத்துறேன். பாத்துக்காங்க, எவ்வளவு அழகான ஒரு saree பாருங்க எல்லாமே. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பெரிய பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு saree. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வைர ஊசி மாடல்ல அழகான ஒரு கோல்டன் கலர்ல ஒரு முந்தானி பாருங்க. எல்லாமே வெறும் 695 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் வச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டிலே ஆனாலும் saree available கிடைக்காது. அதையும் ஓப்பனா உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இந்தா, இங்க பாருங்க, முந்தானி பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு பல்லு, சூப்பரான ஒரு அழகான ஒரு டிசைனு. இப்ப அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல. இந்தா, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பார்டர் ஃபுல்லாமே இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துரும். இது வந்து பாத்தீங்கன்னா பல்லு, சாரி, இது வந்து பாத்தீங்கன்னா முந்தானி, இது வந்து பாத்தீங்கன்னா பார்டர். இது பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வைரூசி மாடல் இருக்குது. ரொம்பவே ஒரு அழகான ஒரு saree. எந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்காக நான் போட்டு முடிச்சுட்டு, இதுல எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரெண்டு கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கேன். ஒன்று வைரூசி மாடல் போட்டிருக்கேன். அந்த வைரூசி மாடல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா 50 ரூபா வரும். ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி தரேன். அதே மாதிரி அந்த ஐஸ்வர்யா பட்டு இருக்கு பாத்தீங்கன்னா, ஐஸ்வர்யா பட்டுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங் வந்து ஃப்ரீ பண்ணி கொடுத்துறேன். ஐஸ்வர்யா பட்டும் இந்த 1000 புட்டா சார், இந்த வைரோசி மாடல் நீங்க ரெண்டுமே எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி கொடுத்துறேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பா வேற கலெக்ஷன் கண்டிப்பா நான் மீட் பண்றேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.